மகாபாரத போரில் சகுனி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த சகுனி அப்படிங்கிற இந்த கதாபாத்திரத்தினால தான் ஒரு பெரிய ஒரு போரே நடந்திருக்கும். இந்த சகுனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூதன். அவன் தான் திட்டமிட்டு இந்த மகாபாரத போரை பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில வந்து தூண்டி விட்டுருக்கிறான். சகுனி அவனுடைய கூட ஒரு பொண்ணை வரும்போது கூட்டு வரான். அந்த சகுனி வந்து கப்பலில் அவனுடைய யூத நாட்டில் இருந்து இங்கே நமக்கு தமிழ்நாட்டுக்கு வரான். இந்த சகுனி வரும்போது ஒரு பெண்ணை தன்னோட கூட்டு வரான். அந்த பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய மனைவி. ஆனால் வந்து மகாபாரதத்தில் அப்படி குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. தன்னுடைய மனைவியவே வந்து தன்னுடைய சகோதரி அப்படின்னு போய் சொல்லி அந்த சகோதரியை வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து மனம் முடிச்சு வைக்கிறான். ஸோ திருதராஷ்டிரனுக்கு வந்து இந்த பொண்ணை கட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு சன்மானமாக இவன் என்ன வாங்கியிருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதராஷ்டிரன்ட்ட இருக்கக்கூடிய இரும்பு உருக்காலையை தன் பேரில் மாற்றி வந்து எழுதி வாங்கியிருக்கிறான். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை மறைமுகமாக குறிக்கிற விதமாக கிரி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலு வந்து ஒரு காமெடியை வந்து வச்சிருக்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அக்காவை நான் வச்சுருக்கிறேன், அதுக்கு பதிலாக வந்து இந்த பேக்கரியை நீ வச்சுருக்கோ அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு அந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொல்வார். இது மறைமுகமாக இந்த மகாபாரதத்தில் நடந்த ஒரு கதையை தான் வந்து இது குறிப்பிடுது. ஸோ எதுக்காக இப்போ வந்து இந்த கதையெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மிக தொடர்புடைய ஒரு விஷயம் வந்து தற்போது நடந்திருக்குது. ஸோ காந்தாரி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து எப்பயுமே கட்டியிருப்பாங்க. அந்த கண்ணை கட்டின மாதிரி இருக்கக்கூடிய காந்தாரி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கேலோ இந்தியா அப்படிங்கிற அந்த விளையாட்டு போட்டி தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டுச்சு. அந்த கேலோ இந்தியோ அப்படிங்கிற இந்த விளையாட்டு போட்டிக்கு ஒரு அடையாளமாக ஒரு லோகோவாக இந்த ஒரு பொம்மையை தான் வச்சுருந்தாங்க. என்னங்க இந்த பொம்மையை வந்து இப்படி வச்சிருக்கிறீங்களே, இந்த பொம்மை யாரை குறிக்குது அப்படின்னு கேட்டதுக்கு வந்து இது வந்து வீரமங்கை வேலு நாச்சியாரை குறிக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து வேலு நாச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை உச்சரிப்பு பண்ணவே இல்லை. வீரமங்கை வீரமங்கைங்கிற மாதிரியே தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த போட்டி அப்போ ஒரு பெண்களுக்கான போட்டியா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆண்களும் கலந்துக்கலாம் பெண்களும் கலந்துக்கலாம்னு சொல்லப்படுது. அப்புறம் எதுக்கு ஒரு பெண்ணை ஒரு அடையாளமாக இதில் வந்து காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போவே வந்து சந்தேகத்தை எழுப்பிச்சு. ஸோ இந்த பெண் வந்து கண்டிப்பாக இது வந்து வேலு நாச்சியார் கிடையாது அப்படிங்கிறத இந்த பொம்மையை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போ இந்த பெண் யார் அப்படிங்கிறத பார்த்தோன்னா இந்த பெண் கையில் வந்து ஒரு ரிப்பன் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வந்து அந்த பதக்கத்தினுடைய கயிறு அப்படின்னு அவங்க சொன்னாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து ஒரு கண்ணை வந்து கட்டக்கூடிய ஒரு துணி மாதிரி தான் இருக்குது. அதைத்தான் மறைமுகமாக குறிக்கிற மாதிரி அந்த துணியை வந்து இவங்க கையில் ஏந்தி இருக்கிற மாதிரி வந்து காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த மகாபாரத போரில் வரக்கூடிய அந்த காந்தாரி அப்படிங்கிற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகாதான் யூதர்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து வரும்போது நீதி தேவதையாக காந்தாரியாக ஆக்கிட்டாங்க. அதனால தான் நீதி தேவையும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடிட்டு இருக்கும். கண்ணை மூடிட்டு வந்து நாம் கொடுக்கக்கூடிய நீதி சரியாக இருக்கான்னு எப்படி கா பார்க்க முடியும்? இதுவே எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு பாருங்கள். யாராவது வந்து தராசு வந்து சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு பார்ப்பாங்களா? அப்போ எந்த ஒரு நீதியுமே நீதிமன்றத்தில் கிடைக்காது அப்படிங்கிறத மறைமுகமாக உணர்த்துறது தான் இந்த சிலை அப்படின்னு தான் நம்ம உணரணும். ஸோ அந்த சிலை தான் வந்து காந்தாரியை குறித்த ஒரு சிலை, அந்த நீதி தேவதை சிலைங்கிறது. அந்த நீதி தேவதை கையில் வச்சிருக்கக்கூடிய தராசும் இந்த பொம்மையில் மண்டையில் தொங்கக்கூடிய அந்த இதுவும் பாருங்கள் ஒன்று போல் இருக்கும். அப்படியே தராசு மாதிரி இருக்கும். இங்கிட்ட ஒன்று தொங்குது, அங்கிட்ட ஒன்று தொங்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக வேலு நாச்சியார் கிடையாது, இது அவங்களோட காந்தாரி தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலர் தலப்பாய், அதுக்கப்புறம் வந்து சிகப்பு கலர் வந்து ஆடை அணிஞ்சிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது காந்தாரியோட நிறம் தான். நான் காந்தாரி எப்பயுமே வந்து சிகப்பு கலர் நிறத்தை தான் வந்து அடையாளமாக அணிஞ்சிருப்பாங்க. ஸோ இது வந்து யூதர்களுடைய நிறமும் கூட சிகப்புங்கிறது. ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து வேலு நாச்சியார் கிடையாது, காந்தாரி தான். மேலும் இந்த பொம்மையை தான் வந்து பார்த்திங்கன்னா முத்திரையாக வச்சுருந்தாங்க. இந்த பொம்மையை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் விளம்பர பதாகைகளில் அவங்க முன்னிறுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி செஸ் போட்டி நடத்தினப்ப கூட குதிரை சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா குதிரை மண்டையோட ஒரு ஆம்பளையாள் நிற்கிற மாதிரி, வேட்டி சட்டையில் நிற்கிற மாதிரி ஒரு முத்திரையை முன்னிலைப்படுத்துனாங்க. குதிரைங்கிறது தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமில்லாத ஒரு விலங்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பரசுராமன் மற்றும் யூதர்களை குறித்த ஒரு சின்னமாக தான் அது வந்து பார்க்கப்பட்டது. தற்போது காந்தாரியை குறித்த ஒரு சின்னத்தை குறிக்கிற மாதிரியே இந்த பொம்மையை வடிவமைச்சிருக்கிறாங்க. வீரமங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிச்சயமாக அவங்க வந்து வெளிப்படையாகவே இது வீரமங்கை வேலு நாச்சியாரை போல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவும் சொல்லலை, வீரமங்கை அப்படிங்கிறதோட நிறுத்திட்டாங்க. இதுவே முழுக்க முழுக்க காந்தாரி அப்படிங்கிறத காட்டுது. அந்த வீரமங்கை அப்படிங்கிற அந்த காந்தாரியினுடைய சிலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்குமே வந்து, அதாவது சிறப்பு விருந்தினராக வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அது சிலையாக கொடுக்கப்பட்டது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி என்னன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி தொடங்கின அந்த போட்டி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் நடந்திருக்குது. அப்போ இந்த தேதியில் ஏதாவது மர்மம் இருக்கணுமே அப்படிங்கிறத பார்க்கும்போது இது ஒரு மேஜிக் நம்பர். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த போட்டி தொடங்கப்பட்டிருக்கு. பாருங்க, பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்தமாக கூட்டினீங்கனாலும் உங்களுக்கு பத்தொம்போது தான் வரும். அப்போ இது கண்டிப்பாக ஒரு மேஜிக் நம்பருங்கிறத நம்மளால் உணர முடியுது. அதே மாதிரி முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற தேதியில் நிறைவடைஞ்சிருக்குது. அதை முழுசாக நீங்கள் கோட்டுனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு வரும். இதில் முப்பத்தொன்று அப்படியே தலைகளை தூக்கி போட்டிங்கனாலும் பதிமூணு வரும். த்ரீ ஒன் அதை அப்படியே மாற்றி ஒன் த்ரீன்னு போடலாம். ஸோ இதுவும் மேஜிக் நம்பர் தான். அப்போ இந்த போட்டி வந்து ஏதோ ஒரு சடங்கு நிகழ்வாக நடத்தப்பட்ட, யூதர்களால் திட்டமிடப்பட்ட, யூதர்களின் அடிவருடிகளால் நடத்தப்பட்ட ஒரு போட்டியாக தான் நாம் பார்க்கணும்.